கரூரில் மிகப்பெரிய சோகம். நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Tvk மாநாட்டில் இப்போதைய நிலவரப்படி, தற்போதைய நிலவரப்படி கிட்டத்தட்ட முப்பத்தி ஓரு பேர் வரைக்கும் இறந்து போயிருக்காங்க. இதில் ஆறு குழந்தைகள், பதினாறு பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஒரு பேர் இறந்துருக்காங்க. இன்னும் நிறைய பேர் வந்து சீரியஸான கண்டிஷனில் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லையும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் அங்கங்கே பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து கொண்டு செல்லப்பட்டு தீவிரமான சிகிச்சையில் வந்துருக்காங்க. விஜய் அவர்கள் வந்து வராரு, எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அவர் வந்து மீட்டிங்கில் வந்து வ வரப்போகிறாரு, பேச போகிறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா டைமிங்கிறது அவர் பேசுகிற டைம் கூட வந்து ரொம்ப நேரம் கிடையாது, ஒரு பத்து நிமிஷம் தான் வந்து டைம் வந்து வாங்கியிருக்கிறாரு. ஸோ இப்படி இருக்கும்போது ஒரு மீட்டிங் அப்படின்றப்போ ஸோ அந்த இடத்துல இவ்வளோ கூட்டம் வந்து வரும், இவ்வளோ நேரம் வந்து பேச போகிறாருன்னு தெரியும். ஸோ அதற்கேற்ற மாதிரி தான் அவரும் வந்து சரியாகி வரணும், அவரும் வந்து அதற்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி வரணும். இங்கே இருக்கக்கூடிய இந்த மக்களும் அதுக்கேற்ற மாதிரி வந்து பிளான் பண்ணி போகணும். அதே மாதிரி இங்கே ஆட்சி செய்யக்கூடிய அந்த அரசு, போலீஸ், காவல்துறை இவங்களும் அதற்கேற்ற மாதிரி சரியான ஒரு வழியை வந்து செய்யணும். இந்த இடத்துல மூணு பேருமே சரியாக வந்து செயல்படலை. இதை வந்து நான் வந்து ஓப்பன் டாக்காக வந்து சொல்கிறேன். என்ன அப்படி வந்து மூணு பேரும் சரியாக செயல்படலை அப்படின்னா, முதல் குற்றச்சாட்டு யார் மேலே வைப்பேன் அப்படின்னா, என்னை கேட்டேன் அப்படின்னா நான் வந்து அதை நான் விஜய் அவர்கள் மேலே வந்து வைக்கிறேன். ஏன் அப்படின்னா விஜய் அவர்கள் இன்றைக்கி வந்து ரெண்டு இடத்துல வந்து பேச பிளான் பண்ணியிருந்தார். ஒன்று நாமக்கல், இன்னொன்று வந்து கரூர். அப்படின்றப்ப ஸோ உங்களுக்கே வந்து தெரியும், எல்லா கூட்டங்கள்லையும் வந்து நீங்கள் எதிர்பார்க்குறத விட அதிகமான கூட்டம் வந்து வருதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கே நல்லா தெள்ள தெளிவாக வந்து தெரியுது. ஸோ இப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஓகே கூட்டத்தை வந்து நம்ம வந்து ஓரளவுக்காச்சும் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா அதற்கேற்ற மாதிரி ஷெடியூலை வந்து பண்ணிக்கணும். டைமிங் வந்து அன்டைம் கொண்டு வரது, இந்த ஈவினிங் நேரத்தில் கொண்டு வரதை விட ஓரளவுக்கு வந்து மதிய நேரத்தில் வந்து கொண்டு வரணும். அதே மாதிரி பிளேசஸை வந்து அவங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். எல்லாருமே பத்து நிமிஷம் தான் வந்து பேசுகிறேன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டீங்க, பேசுகிறது தான் பேசுகிறீங்க, ஒரு அஞ்சு இடம் ஆறு இடம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஏரியாவை பிரித்து தொகுதி வாரியாக வந்து போய் பேசுகிறீங்க அப்படின்னா ஒரு மாவட்டத்தில் ஒரு ஆறு தொகுதி இருக்குன்னா அட்லீஸ்ட் ஒரு மூணு தொகுதிக்காச்சும் வந்து போய் கொஞ்சம் வந்து கூட்டத்தை வந்து ஓரளவுக்கு வந்து கம்மி பண்ணி வச்சுருக்கலாம். எல்லா மக்களையுமே எல்லா தொகுதியில் இருக்கக்கூடிய மக்களையும் ஒரே இடத்துல வந்து கூட்டு வந்து சேர்க்கும்போது ஸோ அந்த இடத்துல யோசிச்சு பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு கூட்டம் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா விஜய் வந்து ஒரு நடிகர், அவர் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவராக பார்க்கறதுக்கு முன்னாடி அவர் வந்து ஒரு நடிகர், எல்லாருமே ஒரு நடிகரை பார்க்கணும் அப்படின்ற அந்த ஒரு ஆர்வத்தில் வந்து வராங்க. ஸோ அந்த ஆர்வத்தில் வர்றதுனால தான் இன்றைக்கி எவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனை வந்து ஏற்பட்டிருக்கு. முதல் குற்றச்சாட்டு விஜய் மேலே தான் வந்து வைப்பேன். அவர் வந்து அட்லீஸ்ட் ஒரு மூணுலேருந்து ஒரு மூணு கிடையாது, அட்லீஸ்ட் மினிமம் ஒரு அஞ்சு பிளேசஸ்லையாச்சும் அவர் வந்து பேசியிருக்கணும். அந்த மாதிரி வந்து ஷெடியூல் பண்ணியிருக்கணும். இது வந்து முதலாவது தவறு. அடுத்து தவறு வந்து யார் மேலே சொல்லுவேன் அப்படின்னா இந்த மக்கள் மேலே தான் சொல்லுவேன். இந்த முட்டாள்தனமான முட்டாள்தனமிக்க ஒரு சில ஆட்களை தான் நான் வந்து சொல்லுவேன். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஏற்கனவே வந்து விஜய் அவர்கள் வந்து அறிக்கையை வந்து விட்டுருந்தார், சின்ன குழந்தைங்கள்லாம் வந்து கொண்டு வரக்கூடாது, வயசானவங்களாம் வந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லியுமே கேட்க இந்த சொன்ன விஷயத்த கொஞ்சம் கூட வந்து காது கொடுத்து கேட்காம சின்ன சின்ன குழந்தைகள் வந்து கொண்டு வந்து இன்றைக்கி ஆறு குழந்தைங்க வந்து இறந்து போயிருக்கு, பதினாறு பெண்கள் வந்து இறந்து போயிருக்காங்க. அந்த கூட்டம் வந்து நடக்கும்போதே அந்த இடத்துல வந்து நிறைய பேர் வந்து மயக்கம் போட்டு வந்து விழுந்தாங்க. அந்த இடத்துல விஜய் அவர்கள் வந்து வாட்டர் பாட்டிலை போட்டு இந்த மாதிரி ஆம்புலன்ஸுக்கு வழிவிடுங்கன்னு சொல்லிட்டு ஆம்புலன்ஸ்லாம் வந்து ஏற்றிட்டு போகிறாங்க. ஸோ அப்படி வந்து ஆம்புலன்ஸில் ஏற்றிட்டு போகும்போதே நம்ம அந்த லைவ் ப்ரோக்ராம் நடக்கும்போதே வந்து பார்த்தோம், நிறைய மக்கள் விஜய் அவர்கள் வந்து பேசிட்டு இருக்காரு அப்படின்னா ஸோ அவரை நோக்கி கையை நீட்டி கையை நீட்டி கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு நூறு பேராச்சும் வந்து விஜய் அவர்களை வந்து கையை நீட்டி ஏதோ ஒரு ஆக்ரோஷமாக வந்து பேசுகிறத வந்து காமிச்சாங்க. அவங்க பேசுனது அந்த வாய்ஸ் வந்து காட்ட கிடையாது, விஜய் பேசுனது மட்டும் தான் நம்மளுக்கு வந்து கிடைச்சதை தவிர அவங்க இந்த ஃபேஸ் ரியாக்ஷன்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து காட்டினாங்க. லைவ்லேயே பார்க்கும்போதே தெரிஞ்சிச்சு. ஸோ அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, வாட்டர் பாட்டில் தூக்கி போடுறாரு, அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸ் போகுது. போன உடனே இவர் வந்து பேசலாமா உடனே ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து திரும்ப பேச ஆரம்பிக்காரு. அவருக்கு தெரியல அந்த இடத்துல அவங்க மயக்கம் தான் போட்டிருக்காங்களா இல்லை அவங்க வந்து இறந்துட்டாங்களா, அந்த இடத்துல என்ன கண்டிஷன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்களுக்கு வந்து தெரியல. ஆனால் இவ்வளோ கூட்டம் வருது, இவ்வளோ பேர் வந்து வராங்கன்றப்ப நீங்கள் எதுக்கு சின்ன குழந்தைங்க வயசானவங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களாம் வந்து அந்த இடத்துக்கு வந்து வரீங்கன்னு சொல்லிட்டு அவங்கள கொண்டு வரீங்கன்னு எனக்கு சுத்தமாக புரியல. சின்ன சின்ன குழந்தைங்க, அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து சின்ன குழந்தை ஒரு ஒரு வயசு ரெண்டு வயசு குழந்தைங்களாம் வந்து எதுக்கு நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய மீட்டிங்க்கு வந்து கொண்டு வரீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சத்தியமாக வந்து புரியல. அங்கே வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு அப்படின்னா ஒரு மினிமம் வந்து ஒரு ஐம்பதாயிரம் பேராச்சும் வந்து கூடியிருப்பாங்க, ஐம்பதாயிரத்துக்கு மேலே தான் சொல்லுவோம். ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா க்ரௌடு போகிற வழி முழுக்க இப்போ வந்து நாமக்கல்லேருந்து கரூருக்கு வர்றாருன்னா வர வழி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டிராஃபிக். அவர் வந்து வர வழி வழிபாதைகள் முழுக்கவே வந்து மக்கள் வந்து ஓவர்டேக் பண்ணி வருது, அங்கங்கே பைக்கில் பார்த்தீங்கன்னா வந்து கிராஸ் ஆகி கீழே விழுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா லைவில் வந்து இருக்குது. என்ன அப்படி உங்களுக்கு வந்து அவ்வளோ பெரிய அங்கெல்லாம் விஜய் அவர்களை பார்க்கலன்னா என்ன, வீட்டில் உட்காந்து வந்து பார்க்க முடியாதா? அப்படின்லாம் வந்து அந்த கூட்டத்துக்கு இடத்துக்கு வந்து வர மாட்டாரா? அவர் வண்டி போகுதுன்னா சைடில் வந்து பைக்கில் போயிட்டு கார் மேலே மோதி அந்த இடத்துல கீழே வந்து மண்டையை உடச்சுன்னு ரத்தம் வந்து ரத்தம் வந்து செத்து போகணும். உனக்கு என்ன தலைவிதி மயிரா, என்னடா இது இப்படிலாம் பண்ணுறீங்க? இருக்கலாம்டா, எல்லாருக்குமே வந்து கட்சியை பிடிக்கலாம், நடிகர்களை வந்து பிடிக்கலாம், எல்லாருக்குமே இந்த அரசியலில் வந்து ஈடுபாடு இருக்கும், எல்லாருக்குமே இந்த ரசிகர்கள் மீதும் ஈடுபாடு இருக்கும், எல்லாருக்குமே இந்த அரசியல் பிடிக்கும். இந்த காலகட்டத்தில் அரசியல்ன்றது தேவை தான். ஆனால் இந்த இந்த மாதிரி முட்டாள்தனமான இந்த என்ன சொல்கிறது இந்த முடிவுகள், இந்த முட்டாள்தனமான இந்த செயல்கள் வந்து எந்த ஒரு இடத்துலையும் உங்களுக்கு வந்து நல்லது வந்து செய்யாது. இன்றைக்கி பாரு எத்தனை பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. அந்த இடத்துல காரில் போய் இடித்து வந்து விழுந்தீங்களா, உனக்கு வந்து கை கால் உடஞ்சிருந்தா என்ன விஜயா வந்து பார்க்க போகிறாரு? நாளைக்கு நீ வந்து கை கால் மொண்டியாகி உட்காந்தா யார் வந்து பார்க்க போகிறாங்க? உன்னை நீ தாண்டா காப்பாற்றிக்கணும். அறிவு கெட்டவங்க மாதிரி வந்து பின்னாடி போகிறது போகிறது தப்பு இல்லை, அது ஒரு பொறுமை வேணாம். அப்படியே முண்டி அடிச்சுன்னு போகிறது, இடிக்கிறது, விழுறது, இது வந்து ரெண்டாவது முட்டாள் முட்டாள்தனமான விஷயங்கள் செய்தவர்கள் யார் அப்படின்னா அது வந்து நம்ம மக்களை வந்து சொல்லுவேன், மக்கள் இருக்கக்கூடிய ஒரு சிலர் வந்து சொல்லுவேன். அடுத்து நான் வந்து யாரை வந்து சொல்ல போகிறேன் அப்படின்னா மிக முக்கியமான ஒரு ஆள் அப்படின்னா அது வந்து நம்முடைய அரசையும் அதேமாதிரி காவல்துறை அதிகாரிகள்னு தான் சொல்லுவேன். எவ்வளோ பெரிய க்ரௌடு நடக்குது அப்படின்றப்போ ஸோ அந்த இடத்துல ஓரளவுக்காச்சும் அந்த க்ரௌடை வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்கோம். எவ்வளோ தான் அந்த இடத்துல வந்து ஒரு ஸ்ட்ரென்த் வந்து பிடிக்கும், அந்த குறிப்பிட்ட ஏரியாவுடைய கெப்பாசிட்டி இவ்வளோ தான், இந்த ரேஞ்சு தான் அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அங்கேயே வந்து பேரிகேடை போட்டு எத்தனையோ கூட்டங்களில் வந்து பார்த்துருக்கோம், எத்தனையோ மேடை மேடை மிகப்பெரிய மாநாடுலாம் வந்து நடக்கும்போது நம்ம வந்து பார்த்துருக்கோம். க்ரௌடு வந்து அவ்வளோதான் வந்து வெளில பிடிக்கும் அப்படின்றனால வெளியிலே வந்து பேரிகேடை போட்டு வந்து அப்படியே நிறுத்திடுவாங்க. அதுக்கு மேலே வந்து நீங்கள் இங்கேயே நில்லுங்க, கூட்டம் வந்து ஓவர் ஃபுல் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வெளியில் ஹைவேஸுங்களே பார்த்தீங்கன்னா வந்து அந்த இது நடக்குதுன்னா, மீட்டிங் நடக்குதுன்னா அதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டருக்கு முன்னாடி அவுட்டர்லேயே பார்த்தீங்கன்னா வந்து எல்லாத்தையும் வந்து தடுத்து நிறுத்திடுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு கண்ட்ரோல் வந்து ஏன் கரூரில் வந்து இல்லை அப்படின்ற அந்த ஒரு கேள்வி வந்து எனக்குள்ளே வந்து எழும்புது. அதே மாதிரி போலீஸ் நினச்சிருந்தாங்க அப்படின்னா ஓரளவுக்காச்சும் வந்து இந்த இதை வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்கலாம். பட் இந்த இடத்துல ஏதோ ஒரு இடத்துல வந்து இடிக்குது. நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா டிஎம்கேவுடைய பிளான் அப்படி சொல்கிறாங்க. என்னை கேட்டால் அப்படின்னா மக்களுடைய உயிரை வச்சு எந்த ஒரு கட்சியுமே இவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து செய்ய மாட்டாங்க. அப்படி வந்து செஞ்சு அதன் மூலயமாக ஒரு பரிதாப அரசியல் வந்து எந்த ஒரு கட்சியுமே வந்து தேட மாட்டாங்க. மக்களுடைய உயிரை வியாபாரமாகவோ மக்களுடைய உயிரை வந்து ஒரு அரசியலாகவோ எந்த எந்த கட்சியும் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து பார்க்க மாட்டாங்க. டிஎம்கே சம்மந்தமாக வந்து நிறைய மீம்ஸ் வரதை வந்து பார்க்கும்பொழுது என் எனக்கு புரியல. கொஞ்சம் வந்து காவல்துறை சார்பில் கொஞ்சம் வந்து இந்த க்ரௌடை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான வழியை வந்து அவங்க வந்து கொஞ்சம் இறங்கி வந்து செஞ்சுருக்கணும். பட் எல்லோரும் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இது வந்து கரூரில் நடக்குது அப்படின்றதுனால இந்த இடத்துல ஏதோ பிளான் அப்படின்றாங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த பிளானுக்கெல்லாம் வந்து வாய்ப்பில்லை. இவ்வளோ பிரச்சனை நடக்கும்போதுமே அந்த டெத்துலாம் நடக்குது. இவ்வளோ பெரிய நியூஸை கேட்டோடனே முதலாக வந்தது யார் அப்படின்னா senthibalaji தான். நேராக பார்த்தீங்கன்னா வந்து ஜிஹெச்சுக்கும் அதே மாதிரி வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லாம் வந்து விசிட் பண்ணி எல்லாத்தையும் வந்து பார்க்குறாரு. ஸோ அதை வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஆனால் இவ்வளோ நடந்துட்டு இருக்கும்போது விஜய் அவர்கள் அந்த க்ரௌடை விட்டு வந்து வெளியில் போகவே முடியல. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இன்னுமே அந்த க்ரௌடுக்குள்ளே தான் வந்து அவர் மாட்டிட்டு இருக்கிறாருன்னு நினைக்கும் போது தான் ஏன்டா இந்த அளவுக்கு வந்து இருக்கீங்கன்னு சொல்லிட்டு தான் எனக்கு வந்து கேட்க தோணுது. எல்லாருக்குமே வந்து தேவை தான், எல்லாருக்குமே வந்து அரசியல் வந்து தேவை தான். அரசியல் இல்லை அப்படின்னா இங்கே எதுவுமே வந்து கிடையாது. நம்முடைய தலையெழுத்து நம்ம வாழ்க்கையில் மிக முக்கியம் ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து அரசியல் தான். அரசியல் வந்து எல்லாருடையும் வந்து கலந்துருக்கு. பட் என்ன அப்படின்னா இந்த மாதிரி தற்குறித்தனமான அரசியல் வந்து நம்மளுக்கு தேவையே கிடையாது அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். நம்ம உயிர், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தையோட உயிர், நம்ம மனைவியுடைய உயிர், நம்ம நம்ம வீட்டு பெண்களுடைய உயிர் வந்து போகணும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆண்மகளுடைய உயிர் வந்து போகணும். எப்படி போனால் என்ன, நம்மளுக்கு வந்து அரசியல் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யாரும் வந்து போக வேண்டிய அவசியம் கிடையாது. நம்மளை நம்ம தான் வந்து பார்த்துக்கணும், நம்மளை நம்ம தான் வந்து பாதுகாத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து அரசியலாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், அடுத்த விஷயம் நம்ம நல்லா இருக்கணும், நம்ம சந்தோஷமாக இருக்கணும், நம்ம நிம்மதியாக வாழணும். அதுதான் வந்து தேவையே தவிர அடுத்தவங்களை நம்பி போய் உங்கள் குடும்பம் வந்து இன்றைக்கி வந்து கஷ்டப்படுதில்ல, அந்த வழி வந்து அடுத்து நாளைக்கு உங்களோட வீட்டில், அதாவது இந்த வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா உங்களோட வீட்டில் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கக்கூடாது. ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஒரு மாநாட்டுக்கே போகிறீங்க, ஒரு கட்சி தலைவர் வந்து பார்க்க விருப்பப்படுறீங்க, ஆசைப்படுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து போக முடியல அப்படின்னா அதுக்கு மேலே ரிஸ்க் எடுக்க தேவையில்லை, போடான்ட்டு கம்முன்னு வந்துட்டே இருக்கணும். நம்ம டிவியில் கூட வந்து பார்த்துக்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்துடணும். இவ்வளோ பெரிய கூட்ட நெரிசலுக்குள்ளே போயிட்டு இறந்தவங்களுடைய அந்த நிலைமையெல்லாம் வந்து நினைக்கும் போது எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எந்த அளவுக்கு ஒரு கொடூர நெரிசலை மாட்டியிருப்பாங்க, மூச்சு திணறி க கூட்டத்தில் நசுங்கி, இதெல்லாம் எவ்வளோ கொடூரமான விஷயம் நினைக்கும் போதே எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இறந்தவர்களுடைய அனைவருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் அந்த குடும்பத்துக்கு வந்து தெரிவிச்சுக்கிறேன். என்னால் வந்து இதை தான் வந்து சொல்ல முடியும். நம்ம வந்து முட்டாளாக இருக்கக்கூடாது. அரசியல் தேவை தான், ஆனால் அந்த முட்டாள்தனமான அரசியல் நமக்கு தேவையே வந்து கிடையாதுன்னு தான் நான் உங்கள்கிட்ட வந்து சொல்லுவேன். நான் இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு தெரியல.